Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கேற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாய் இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை மூலம் உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்றால், நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நமக்கு வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அவரவருக்கு கொடுக்கிற கிருபையின் அளவின்படி வெவ்வேறான வரங்களை ஆண்டவர் தருகிறார். பாருங்க, ஒரு சில பேருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை தருகிறார். அந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவங்க விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றத்தக்கதாக சொல்ல கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் இந்த பிரமாணத்தின்படி விசுவாச பிரமாணத்துக்கேற்றதாக சொல்ல கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஊழியம் செய்கிறவன் ஊழியம் செய்யட்டும், ஊழியத்திலும் அது ஒரு வரம். போதிக்கிறவன் போதிக்கிறதிலும் அதுவும் ஒரு வரம். புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் ஆமென். சில பேர் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுவாங்க. ஆவியானவர் சில கடிந்து கொள்கிற ஒரு ஸ்பிரிட்டோட ஆவியானவர் சில பேருக்கு வெளிப்படுவாங்க. அப்போ புத்தி சொல்லுகிறதில் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன், சில பேர் உதவி செய்கிற அந்த சுபாவம் உள்ளவங்க வஞ்சனை இல்லாமல் நெருக்கி பிடிச்சி கணக்கு பார்த்து அப்படி இல்லாமல் தாராளமாக வஞ்சனை இல்லாமல் கொடுங்கன்னு சொல்கிறதை பார்க்கிறோம். இன்னும் முதலாளியானவன் ஜாக்கிரதையாக இருக்க கடவன். முதலாளி எல்லாத்தையும் ரூல் பண்ணுற முதலாளி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடன் செய்ய கடவன். இரக்கம் செய்கிறவன் இரக்கம் பெறுவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்தோடு செய்கிறவன். இன்னும் இறங்குங்க, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு இறங்கி நீங்கள் நற்காரியம் பண்ணுங்கன்னு வேதத்தில் அந்த இரக்கம் செய்கிறவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, நம்ம இதெல்லாம் ஒவ்வொரு வரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவனவனுக்கு அவனவனுக்கு நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே, நம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே, நமக்கு ஒரு கிருபையின் அளவு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவின்படியே வெவ்வேறான வரங்களை ஆண்டவர் தருகிறார். ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி. 5 விரல் நமக்கு ஒன்றா இல்லை, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது போல் ஒருத்தருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரம், ஒருத்தருக்கு போதிக்கிற வரம், ஒருத்தருக்கு புத்தி சொல்லுகிற வரம், ஒருத்தருக்கு பகிர்ந்து கொடுக்கிற வரம், ஒருத்தருக்கு முதலாளியாக இருக்காங்க, முதலாளி அந்த துவத்தில் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரக்கம் செய்ய கடவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட வரங்களை உடைய நாம் அந்த வரத்தின்படி அதில் நிலைத்திருந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நாம் அறிந்து கொண்ட ஆண்டோட அன்பை ருசித்திருக்கிறோம் என்றால் நமக்குள்ளே புதைத்து விட்டு கூடாது. எப்படி அந்த தாளந்துகளை, நமக்கு கிடைச்ச தாளந்துகளை எப்படி பெருக்க தான் பார்க்கணும், அதை மண்ணில் போட்டு புதைத்து வைத்திட விடக்கூடாது. அதுபோல ஆண்டவர் நமக்கு வரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வரங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். வரங்களை ஆண்டோட காரியங்களுக்கு எந்த விதத்திலேயாவது நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த பூமியில நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில அதை நாம் எப்பொழுதும் அதை நாம் கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டு என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரமாய் ஆண்டவர் முன் குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். நாம் நம்மளே நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நமக்கு என்ன ஒரு கிருபை, ஆண்டவர் எந்த விதமான கிருபையின் வரங்களை தந்திருக்கிறார் என்று நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமக்கு ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி ஆண்டு கொடுத்துப்பார். சில பேருக்கு ஜெபிக்கிற வரம் இருக்கலாம், சில பேருக்கு ஒரு போதிக்கிற வரம் இருக்கலாம், சில பேருக்கு ஆராதனை நடத்துகிற ஒரு வரம் இருக்கலாம், சில பேர் ஹெல்பிங் பண்ணுறது நல்லா ஒரு இரக்க சுபாவத்தோடு இருப்பாங்க. அப்படி ஒவ்வொருதுக்கும் ஒவ்வொரு விதமான சுபாவத்தோடு ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நிரப்பியிருக்கிறார். நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த ஒரு அந்த வரத்தை பெற்றவர்களாக இருக்கிறோம் என்று நம்மளை நாமே பரிசோதித்து பார்த்து அதில் நாம் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் அந்த சிந்தனையோடு இந்த புதிய நாளை ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம்.
அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகா மாணவரை உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரை உம்மை துதிக்கிறோம். அப்பா விடிவெள்ளி நட்சத்திரமே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே, உம்முடைய பாதபடியில் உம்மை நோக்கி பார்க்கக்கூடியாக அந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த 2025 வருஷத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் 29ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளில் ஆண்டவரே அப்பா உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்காக ஓடி உழைக்க எங்களுக்கு பலனையும் சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா, உம்முடைய புதிய கிருபை நான் நிரப்புங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. அப்பா உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுக்கு நீர் ஒவ்வொருவருக்கும் அப்பா நீங்கள் கிருபை மூலமாக ஆண்டவரே எங்களுக்கு வரங்களை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அந்த வரங்களை அப்பா எங்களுக்கு என்ன வரத்தை நீங்கள் தந்திருக்கீங்களோ அதை நாங்கள் ஆண்டவரே ஆராய்ந்து அறிந்து அதிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொரு நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த புதிய நாளில் ஆண்டவரே கைட்டு செய்கிற எல்லா வேலையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்பட்டுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உலகத்தில் இருப்பனை காட்டிலும் எங்களுக்குள் இருக்கிறவன் பெரியவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. திரத்தரதபா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்ல விசுவாச அறிக்கையிட்டு நாங்கள் ஜெயத்தின் மேல் ஜெயமடைய ஆண்டவரே அப்பா ஆவியானவரே எங்களோடு கூட நீங்கள் நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமை நான் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.